ஓசூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி தூய்மை பணிகளை துவக்கி வைத்த மாநகராட்சி மேயர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவு பொருட்களை அகற்றி தூய்மை பணிகளை மேற்கொண்டு துவக்கி வைத்தார். இன்று உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிப்பதையொட்டி மாசில்லாத சுற்றுச்சூழலை உருவாக்கி பசுமையை வலியுறுத்தி சுற்றுச்சூழலை பாதுகாத்து நாமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டி தமிழ்நாடு அரசு மற்றும் ஓசூர் மக்கள் இயக்கம் உள்ளிட்ட தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள் சார்பில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஓசூரின் மிகப்பெரிய நீர் ஆதாரமாக விளங்கும் ராமநாயக்கன் ஏரியை சுற்றி உள்ள பகுதிகளில் குவிந்து கிடந்த ஏராளமான குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி தூய்மை பணிகளை மரியாதைக்குரிய மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் மரியாதைக்குரிய துணை மேயர் சி. ஆனந்தையா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் முப்பத்தி மூன்று ஆவது வார்டு திருமதி இந்திராணி, மாநகராட்சி மக்கள்நல அலுவலர் doctor Prabhakar, V M Praveen Kumar, doctor ஆ Chellaperumal, அருள்மிகு பிரம்மமலை நல அறக்கட்டளை தலைவருமான முன்னாள் துணை சாராட்சியருமான பிரபாகரன், சாந்தி நகர் மூன்றாவது கிராஸ் குடியிருப்போர் நல சங்க தலைவர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் ஆரோக்கியராஜ், செயலாளர் மணி செல்வம், ஐந்தாவது கிராஸ் சீனிவாசன், ஓசூர் மக்கள் இயக்கம் M Prashanth, H Krishnarao, international cleaning foundation doctor Moni, doctor Sandhya, doctor Anil Kumar, Ashwin உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் பங்கேற்று தூய்மை பணிகளை மேற்கொண்டனர்.
முப்பத்தி மூன்றாவது வார்டு பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் குழந்தைகளே, சிறுவர்களே, அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நமது ஒசூர் நகரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள நமது சாராட்சி அலுவலகம் முன்பு நமது நகர தந்தை திரு சத்யா அவர்கள் மற்றும் தலைமையிலும் மற்றும் துணை மேயர் அவர்கள் தலைமையிலும் நமது மாமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலையிலும் இந்த தூய்மையான பணி சிறப்பாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. இந்த பணியில் உங்கள் அனைவரையும் அன்போடு ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது குப்பை நமது பொறுப்பு, நமது ஒசூர் நமது பொறுப்பு. இந்த நகரை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது நமது அனைவரின் கடமை. தயவு செய்து குப்பையை ரோட்டில் போடாமல் அவரவர்கள் வீட்டில் வைத்துக் கொண்டு மக்கும் குப்பை மக்கா குப்பை என தனித்தனியாக பிரித்து தினமும் ரோட்டில் வரும் குப்பை வண்டியில் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்கும் குப்பை மக்கா குப்பை என தனித்தனியாக பிரித்து குப்பை வண்டிக்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் நமது முப்பத்தி மூணாவது வார்டு பொதுமக்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், மக்கள் நல சங்கம் இந்த பணியில் தன்னார்வமாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் மக்கள் நல சங்கம் ஒசூரில் அவர்கள் சமூக சேவைகள் பல செய்தாலும் இந்த பணியை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் மக்கள் நல சங்கம் அவர்களுக்கும் முப்பத்தி மூணாவது வார்டு பொதுமக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த பணியில் ஈடுபடுத்திக் கொண்டு நமது நகரை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது நமது பொறுப்பு. நமது குப்பை நமது பொறுப்பு. கொண்டால் நாமும் சுத்தமாக இருப்போம், நமது நகரம் சுத்தமாக இருக்கும். தயவு செய்து ஏரியில் பணிகள் சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏரியில் குப்பைகளை யாரும் போட வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நாள் என்றைக்காவது குப்பை வண்டி வராமல் இருந்தாலும் மக்கும் குப்பை மக்கா குப்பையை தனித்தனியாக பிரித்து வைத்துக் கொண்டு குப்பை வண்டியில் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஏரி நமது பொறுப்பு. நமது ஏரியை பாதுகாக்க வேண்டியது நமது பொறுப்பு. அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்ல விட்டு செல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தூய்மை மட்டும்தான். அதை நாம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து அவர்களையும் சுத்தமாக வைத்துக் கொண்டு நமது நகரையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முப்பத்தி மூன்றாவது வார்டு பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், வந்து தூய்மை பணியில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நமது நகரை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். வைத்துக் கொண்டு மக்கும் குப்பை மக்கா குப்பை என தனித்தனியாக பிரித்து தினமும் ரோட்டில் வரும் குப்பை வண்டியில் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்கும் குப்பை மக்கா குப்பை என தனித்தனியாக பிரித்து குப்பை வண்டிக்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பொதுமக்கள்.